அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஒரு ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி வலுவாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆறாம் பாவம் அப்படிங்கிறது பொதுவாக ருணரோக சத்ருஸ்தானம். ஆறாம் பாவம் தான் வேலையை குறிக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி வலுவாக இருந்துட்டாருன்னா அந்த ஜாதகருக்கு நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் இவைகள்லாம் இருந்தாலும் கூட வேலை பார்க்குற இடத்துல மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கும், நல்ல வேலையை கொடுக்கும். காரணம் என்ன? ஆறாம் பாவம் அப்படிங்கிறது வேலை. அப்போ ஒரு பாவத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காரகங்களுமே ஒரு பாவாதிபதி வலுவாக இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேணாம். எந்த ஒரு பாவத்திலும் நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. ஆக நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒரு பாவாதிபதி வலுவாக இருந்தால் அந்த பாவம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் தங்குதடை இல்லாமல் ஜாதகருக்கு கிடைக்கும். இதற்கு சரியாக லக்னாதிபதியும் வலுவாக இருந்தால் அந்த விஷயத்தை ஜாதகர் முழுவதுமாக அனுபவிப்பார். இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.